அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தின் கீழ் முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாளுக்கு இனிப்பு பொங்கல் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு இனிப்பு பொங்கல் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்க 4,27,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தின் கீழ் முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாளுக்கு இனிப்பு பொங்கல் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவர்களுக்கு இனிப்பு பொங்கல் வழங்க தமிழக அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக 4,27,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தின் கீழ் முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாளுக்கு மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு பொங்கல் வழங்கப்படும் என்றும் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு பொங்கல் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதற்காக 4,27,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்தும் தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த அறிவிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் அருணேஷ். சத்துணவு திட்டத்தின் கீழ் பயனடைந்து வரக்கூடிய 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாள் அன்று மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்து அதற்கான அரசாணை வெளியிட்டிருக்கிறது. மொத்தம் இருக்கக்கூடிய 43,131 சத்துணவு மையங்களில் இனிப்பு பொங்கல் வழங்க உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே மாணவர்களுக்கு இனிப்பு பொங்கல் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒரு மாணவருக்கு மதிய உணவிற்கென தேவைப்படும் அரிசியின் அளவில் 100 கிராமில் 25 கிராமும், உயர்நிலை பள்ளி பயனாளிகளின் ஒரு மாணவருக்கு மதிய உணவிற்கென தேவைப்படும் அரிசியின் அளவில் 150 கிராமில் 50 கிராமும் இனிப்பு பொங்கலுக்கென ஒதுக்கலாம் எனவும், இதர பொருட்களான பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, ஏலக்காய் ஆகியவற்றிற்கு ஒரு மாணவருக்கு 2 ரூபாய் வீதம் இனிப்பு பொங்கலுக்கு ஒதுக்கீடு செய்யலாம் எனவும் தமிழ்நாடு அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாள் அன்று மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்க 4,27,19,530 ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.